இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம ஏர்வாடி பார்ட் த்ரீ வீடியோவில் ஏர்வாடியில் புதுசாக உருவான பகுதியான அல் அக்ஸா நகரை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப குறுகிய காலத்திலே ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளேயே ஏர்வாடியில் ரொம்ப டெவலப்பான ஏரியா அப்படின்னா இந்த அல் அக்ஸா நகர் பகுதி தான். இந்த அல் அக்ஸா நகர் தெரை சுற்றிலும் கூட நிறைய ஏகப்பட்ட தெருக்கள் வந்து இப்போ புதுசாக உருவாகிருக்கு. பிஸ்மி நகர், அல்ஹுதா தெரு, பாஞ்ச்பீர் நகர், டாக்டர் அப்துல் கலாம் தெரு அப்படின்னு இந்த ஏரியாலையும் நிறைய தெருக்கள் இருக்குது. இன்னும் இந்த பகுதி வந்து இன்னுமே வந்து விரிவடைஞ்சிக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. ரொம்ப நம்ம ஊர்லேயே வந்து ரொம்ப ஒரு டெவலப்பான ஏரியா அப்படின்னா இந்த அல் அக்ஸா நகரை சொல்லலாம். ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு வயக்காடாகவும் முட்காடாகவும் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஏர்வாடியில் ரொம்ப ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா அப்படின்னா இந்த பகுதியை சொல்லலாம். அந்த அளவுக்கு வீடு கட்டுமானங்கள் ரொம்ப அதிகமாகி மக்கள் அதிகமாக குடியேறுற பகுதியாக இந்த அல் அக்ஸா நகர் உருவாயிட்டிருக்கு. போன வீடியோவில் நம்ம ஊர் ஏர்வாடி நோன்பு பெருநாள் கொண்டாட்டங்களை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நோன்பு வர்றதுக்கு முந்தைய மாதமே சாபான்லேயே சாபான் பதினஞ்சு சபை பராத் அன்னையிலேருந்தே அந்த நோன்பு பெருநாள் வர்றதுக்கான அந்த கொண்டாட்டங்கள்லாம் ஆரம்பிச்சிரும். எப்படி அப்படின்னா அந்த பராத் அன்னைக்கு பார்த்திங்கன்னா மதியானம் மூணு மணிக்கே வீட்டில் இருக்கிற கண்ணா வாப்பமெல்லாம் என்ன செய்வாங்கன்னா விறகடுப்பை பற்றி அதில் அந்த மண் ஓடை போட்டு வீட்டிலையே நெல்லை வச்சு மாவிடித்து அந்த தேங்கொட்டை மாவில் அப்படியே வீடே மணமணக்க லாவகமாக அந்த கை ரொட்டியை சுட்டு அடுக்கி வச்சு சாயங்காலம் ஃபாத்தியா ஓதி ஃபாத்தியா ஓதுறதுக்கு அந்த லெப்பையை கூப்பிட்டு அவர் அவ்வளோ பிஸியாக இருப்பார். எல்லார் வீட்லேயும் ஃபாத்தியா ஓதிட்டு ஒரு வழியாக நம்ம வீட்லேயும் ஃபாத்தியா ஓதிட்டு போனதுக்கப்புறம் அதை வந்து அக்கம் பக்கம் அடுத்த வீடு ஏற்ற வீடெல்லாம் போய் விளம்பர பொறுப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற சிறுமிகள் தான் அதை ஃபுல்லாக போய் புது பாவாடை சட்டை உடுத்து தலை நிறைய பூ வச்சு அந்த ரொட்டியை போய் விளம்புற அன்னைக்கே சிறுமிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருநாளாக தான் இருக்கும். இந்த சபை பராத் கொண்டாட்டங்கள் இன்றைக்கும் கூட அரபு நாடுகளில் வழக்கத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊருடைய ஈத்கா திடல். நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை நடக்கிற ஈத்கா திடல் தான் இது. பெருநாள் தொழுகைக்கு இந்த திடல் முழுவதும் மக்கள் கூட்டம் நிறைஞ்சு வடியும். இந்த ஈத்கா திடலுக்கான இடத்த அரபி ஒருவர் தானமாக வழங்கியதற்கான ஆவணம் இன்றும் கூட பாதுகாக்கப்பட்டு வருது. ஐதுருஸ் என்ற அந்த அரபி அரபியில் சொல்ல அதை நம்ம ஊர் ஆலிம்கள் தமிழில் மொழிபெயர்த்து தமிழில் எழுதியுள்ள அந்த ஆவணம் இன்னும் கூட பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. நம்ம ஊரிலும் அரபிகள் வாழ்ந்ததற்கான அடையாளம் தான் இந்த ஆவணம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருவரங்கநேரி டு ஏர்வாடி ரோடு. இந்த ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா ஏர்வாடி மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். திருவரங்கநேரி, ஆவரந்தலை, கட்டளை ஊர் மக்களுக்கெல்லாம் இந்த ரோடு தான் மெயினான ரோடு. இந்த பகுதியிலையும் கூட இப்போ நிறைய தெருக்கள் வந்துருச்சு. மாஸ் நகர், ஃபாத்திமுத்து காலனி, நாகூரார் நகர் அப்படின்னு இந்த பகுதிகளிலையும் இப்போ நிறைய வீடுகள் வந்திருக்கு. இந்த இடது பக்கம் இருக்கிறது இந்த பகுதியில் வசிக்கிற மக்களுக்கான அரசு ஆரம்ப தொடக்கப்பள்ளி.
இந்த ரோடும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய கடைகள்லாம் வந்து இது ஒரு மெயினான பஜாராகவே ஆயிடுச்சு. பெருநாள் கொண்டாட்டங்கள் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். நோன்பு பெருநாள் வரப்போகுது அப்படின்னாலே நம்ம ஊரில் இருக்கிற எல்லா ஓத பள்ளிக்கூடத்துலையும் கம்ஸ் ஆரம்பிச்சிரும். கம்ஸ் வந்துருச்சுனாலே சிறுமிகளுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு குசியாக இருக்கும். புது ட்ரெஸ்லாம் போட்டு தெரு வழியாக அப்படியே கை கோத்து கம்ஸ் பாட்டு படிச்சுட்டு அந்த ஓதுற பள்ளிக்கூடத்தில் ஓதுற எல்லா பிள்ளைகளோட வீட்டுக்கும் போய் கம்ஸ் பாட்டு படித்து தலைஃபாத்தியா ஓதி முடித்து, கம்ஸ் வருது அப்படின்னாலே இந்த வீடுகளில் எல்லாம் பாய் விரித்து பத்தி குத்தி வச்சு கம்ஸ் ஓது வந்த பிள்ளைகளுக்கு மிட்டாய் சாக்லேட் எல்லாம் கொடுப்பாங்க. கம்ஸுக்கு எல்லா வீடுகள்லையும் அவ்வளோ வரவேற்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கூட்டாஞ்சோறு. நோம்புக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட்டாஞ்சோறு வந்துடும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வெள்ளை அடித்து வீடெல்லாம் கழுவி எடுத்து அந்த விறகடுப்பில் சுண்ணாம்பு வச்சு கோலம் போட்டு ஃபா பாச்சோறு ஆக்கி ஃபாத்தியா ஓதி புதுசாக கல்யாணம் ஆன பெண்ணுக்கு தாய் வீட்டிலேருந்து அன்பளிப்பாக காய்கறி அரிசி கோழி எல்லாமே வந்து கொடுத்து விடுவாங்க. அது இது எல்லாமே கலாச்சாரங்கள் அடிப்படையில் தான் நடந்துச்சு. கூட்டாஞ்சோறாக்கி கூட்டு குடும்பத்தோடு அதை உண்டு கழித்து நோன்புக்கு ரெடி ஆயிடுவோம். நம்ம ஊர் பாருங்களேன், எவ்வளோ சுத்தமாக சுகாதாரமாக நீட்டாக இருக்குன்னு. என்ன தான் சிட்டியில் எவ்வளோ வசதியாக வாழ்ந்தாலும், அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இல்லை ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, அல்லது ஐக்கிய அரபு அமீரகமாக இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் இருக்கிற அந்த சுத்தமான காற்று, அந்த சுற்றுச்சூழல், இயற்கையோடு சேர்ந்த வாழ்வு, ஃப்ரெஷ்ஷான உணவு அப்படின்னு இது எதுவுமே எந்த அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த எந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப்லையும் இது கிடைக்காது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இப்போ சமீபத்திய ஆய்வில் மாசுபடாத காற்றை கொண்ட நகரமாக நம்ம திருநெல்வேலி மாவட்டம் முதலிடம் பெற்ற செய்தி கடந்த வாரம் தான் எல்லா நியூஸ்லையும் பார்த்தோம். இதுலேயும் கூட நம்ம திருநெல்வேலியன்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா நோன்பு ஆரம்பிச்சிடும். நோன்பு வந்து அந்த காலத்தில் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட நோன்பு வச்சுக்கிட்டு அந்த வெயிலோட அந்த ஸ்கூல் பேக்கையும் தூக்கிட்டு நடந்தே தான் போவோம் ஸ்கூலுக்கு. எல்லா பள்ளிவாசல்கள்லையும் தராவி தொழுகை நடக்கும். பெண்களுக்கு தனியாக பள்ளியிலையோ அல்லது வீடுகள்லையோ இப்போ உள்ள மாதிரி தான் நடக்கும். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் தஸ்பி தொழுகை தொழ வச்சு கொடுப்பாங்க. ஏர்வாடியில் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா பஸ் திரும்புகிற இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தென்காசி பாபநாசம் அந்த பஸ் எல்லாம் இங்கே தான் வந்து திரும்பும். அப்புறம் பார்த்திங்கன்னா நோம்பில் வந்து இப்போ மாதிரி விதவிதமான ஸ்நாக்ஸ்லாம் கிடையாது. நோன்பு திறக்கிறதுக்கு வெறும் கஞ்சியும் வடையும் வச்சு தான் நோன்பு திறப்பாங்க. அதுக்கு முந்தைய காலத்தில் வடை கூட கிடையாதுன்னு சொல்லுவாங்க. வெறும் கஞ்சியை மட்டும் தான் வச்சு தான் நோன்பு திறப்பாங்களாம். இபாதத்துகளோட நோன்பு கழிஞ்சிட்ருக்கோம். லாஸ்ட்டு இறுதி பத்து வந்துருச்சு அப்படின்னா ஊர் வந்து பெருநாளுக்காக வேண்டி ரெடி ஆயிரும். எல்லா வீட்டு திண்ணையிலையும் உலக்கையால் ஊஞ்சல்லாம் போட்டு பெருநாளுக்கான ஆயத்தங்கள் ரெடி ஆயிரும். இது பார்த்திங்க அப்படின்னா இது பர்மா காலனி, மொஹிதீன் நகரில் இருக்கக்கூடிய பர்மா காலனி ஏரியா. இது பர்மாவிலிருந்து வந்த அகதிகளுக்காக கே எம் அப்பா அவங்க இலவசமாக இடம் கொடுத்து உருவான பகுதி தான் இந்த பர்மா காலனி. அதனால தான் இதுக்கு பேர் பர்மா காலனி அப்படின்னாச்சு.
இந்த பள்ளிவாசல் பார்த்திங்கன்னா மொஹைதீன் நகரில் உள்ள பைத்துசலாம் ஜும்மா மஸ்ஜித். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கே எம் அப்பா அவங்க அவங்களால இடம் கொடுக்கப்பட்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த பைத்துசலாம் பள்ளிவாசல். அதிகமாக இளைஞர்களை கவரக்கூடிய பள்ளிவாசல் இந்த பைத்துசலாம் பள்ளிவாசல். இப்போ மெனரா புனரமைப்பு வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. மிக அழகிய பள்ளிவாசல் தான் இந்த பைத்துசலாம் ஜும்மா மஸ்ஜித். இது பார்த்திங்கன்னா ஏழாவது தெரு. ஏழாவது தெரும் மிகவும் சிறப்புக்குரிய தெரு தான் இந்த ஏழாவது தெரும். ஏர்வாடியின் கல்வி தந்தை வாழ்ந்த தெரு தான் இந்த தெரு. அது யாருன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். இந்த தெரு பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகிய தெருவாக இருந்தாலுமே ரொம்ப நீளமான தெரு இந்த ஏழாவது தெரு. நம்ம ஊரின் ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கான இடம், பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கான இடம், ஆரம்ப தொடக்க பள்ளிக்கான இடம், நமது ஊருக்கான மருத்துவமனைக்கான இடம், பர்மாவிலிருந்து அகதிகளாக வந்த மக்களுக்கு இலவசமாக இடம், இன்னும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது தலங்களுக்காக, உதாரணமாக நம்ம ஊர் பெரிய பாலம் கட்டுவதற்கு உதவி செய்தது, பள்ளிக்கூடங்களுக்கு மட்டுமல்ல தொழுவதற்காக பள்ளி வாசலையும் கட்டி கொடுத்தது. இப்படி நம்ம ஊருக்காகவும் ஊர் மக்களுக்காகவும் உதவிய கொடை வள்ளல் கே எம் அப்பா என்ற கொடுக்கானி அப்பா அவர்கள் வாழ்ந்த தெரு தான் இந்த ஏழாவது தெரு. ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி நீதி கட்சியிலேருந்து பிரிஞ்சு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டப்ப அந்த கட்சியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அதில் வந்து இணைத்து கொண்டவர்கள் நம்ம ஊரை சேர்ந்த மக்கள் ஏராளம். அந்த வகையில் ஏழாவது தெருவை சேர்ந்த கலைஞர் N P M Abdul Kader அவர்கள் அவர்கள் திராவிட கழகத்தின் கொள்கையை கொள்கையின்படியே சீர்திருத்த திருமணம் செய்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தன்னுடைய சொத்து சுகம் யாவற்றையும் இழந்தவர். சிறந்த பேச்சாளர், சிறந்த ஓவியருமான கலைஞர் அப்துல் காதர் அவர்கள் தெருவும் இந்த ஏழாவது தெரு தான். அடுத்ததாக திராவிட இயக்கத்தின் கொள்கையை தனது உயிர் மூச்சாக இறுதி வரை வாழ்ந்த அலிசேக் மன்சூர் அவர்கள் வாழ்ந்த தெருவும் இந்த ஏழாவது தெரு தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது தெருவுடைய மொஹைதீன் பள்ளிவாசல் ஜும்மா மஸ்ஜித். சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பாக முகமது முதலி என்பவரால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் இந்த கீழ மொஹல்லா மொஹைதீன் ஜும்மா மஸ்ஜித். இந்த பள்ளிவாசலை பக்கத்தில் இருக்கிற அந்த மதரசா முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மியாமா சிறுவர்களுக்கான மக்தப் மதரசா மியாமா என்பவர்களால் ஆரம்பித்து நடத்த நடத்தப்பட்டு வந்துச்சு. இதற்கான சான்றும் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதற்கான சான்றும் கல்வெட்டுகளாக இருக்குது. இறைநேசர்கள் எல்லாருமே இஸ்லாத்தை பரப்பவும் தௌஹீத் என்ற ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டவும் வந்தவர்கள் தான். இது பார்த்திங்கன்னா எட்டாவது தெரு. எட்டாவது தெருவும் மிகவும் சிறப்புக்குரிய தெரு தான்.
என்னன்னு பார்க்கலாம். செம்மொழியான தமிழ் மொழியில் புலமை பெற்றது மட்டும் இல்லாமல் அயல் மொழியான உருதுவிலும் புலமை பெற்று நிறைய கவிதைகளையும் காவியங்களையும் படைத்து நம்ம ஊர் ஏர்வாடியின் இலக்கிய பெருமைகளை வெளிநாடுகள் வரை பரவச் செய்து புகழ் பெற்றவர் தான் இந்த எட்டாவது தெருவை சேர்ந்த மல்க் சாஹிப் அவர்கள். பாகிஸ்தானிலிருந்து வெளிவந்து கொண்டிருந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த மல்க் சாஹிப் அவர்கள் தமிழ், உருது, அரபி என்று பல மொழிகளிலும் பெரும் புலமை பெற்று பல அரபு தமிழ் நூல்களை எழுதியவர் தான் இந்த எட்டாவது தெருவை பூர்வீகமாக கொண்ட மல்க் சாஹிப் அவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தெருவில் வாழ்ந்த கோனானா மீரான் அவர்கள் வாழ்நாள் முழுவதுமே இந்த சமூகத்துக்காகவே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் தான் இந்த கோனானா மீரான் அவர்கள். ஜெய்ஹிந்த் என்ற பத்திரிகையை நடத்தியதால் அவர்களுக்கு ஜெய்ஹிந்த் மீரா மீரான் என்ற பெயரும் ஏற்பட்டுச்சு. பேரூராட்சி மன்ற தலைவராகவும் பதவி வகித்த கோனானா மீனா மீரான் அவர்கள் வாழ்ந்த தெருவும் இந்த எட்டாவது தெரு தான். இது ஒன்பதாவது தெரு. இதுவும் மிகவும் சிறப்புக்குரிய தெரு தான். கவரி நகை தொழிலின் பிதா மகன், நம் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களுக்கும் அள்ளி அள்ளி வழங்கிய வள்ளல் அகமது மொஹைதீன் என்ற மன்னான் சேட் அவர்கள் வாழ்ந்த தெரு தான் இந்த ஒன்பதாவது தெரு. ஏழை எளிய மக்களுக்கு மாதாந்திர உதவி செய்தது, பள்ளிவாசல்கள் கட்டி கொடுத்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிப்பம்பு, தெரு முழுக்க அடிப்பம்பு வைத்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏகப்பட்ட உதவிகள் செய்திருக்காங்க ம மன்னான் சேட் அவர்கள். அவர்கள் வாழ்ந்த தெரு தான் ஒன்பதாவது தெரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள் சிங்கப்பூரின் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து சிங்கப்பூருக்கும் ஹங்கேரி நாட்டிற்குமான தூதராக இருக்கக்கூடிய ரூபின் ஹாஜா மொஹிதீன் அவர்களுடைய பூர்வீக தெருவும் இந்த ஒன்பதாவது தெரு தான். ஏர்வாடியின் பயணங்கள் தொடரும். இன்னும் பல சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களோடு காண்பதற்கு காத்திருங்கள்.